கொங்கு மண்டலத்தில் திமுக பலவீனமாக தானே இருக்கு.
ஒரு அரசியல் கட்சியினுடைய பலத்தையும் பலவீனத்தையும் நீங்கள் கடந்த காலத்தினுடைய வாக்குகள் அல்லது வெற்றி தோல்விகளின் அடிப்படையில் மட்டும் வைத்து முடிவு செய்யக்கூடாது.
பொள்ளாச்சி விவகாரத்தை திமுக அரசியலாக்குதுல்ல?
இதில் அடிப்படையிலேயே அரசியல் இருக்கிறது. ஏன் ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஒருவரை உடனடியாக காப்பாற்றுகிற முயற்சியில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள்?
ஆனால் சிபிஐக்கு மாத்திரக்கு தமிழக அரசு உத்தரவு இல்லையா?
அதற்கு காரணமே நாங்கள் அதை அரசியல் ஆக்கியதால் தான்.
சிபிஐ ஒப்படைச்சோன்னு இப்போ தமிழக அரசுக்கு நம்பகத்தன்மை வந்துருச்சுல்ல?
இந்த நெட்வொர்க் என்பது இன்னும் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கக்கூடும்.
ஆனால் அதிமுக ஒரு பெரிய கூட்டணி அமைச்சது, திமுக தானே பதட்டமா இருக்கு.
நேற்று வரைக்கும் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தவர் ராமதாஸ்.
வைகோ கடுமையாக விமர்சனம் பண்ணி
ஆனால் வைகோ தான் பேசியது தவறு என்று சொன்னாரா இல்லையா?
வன்னிய சமூக மக்கள் பாமக பின்னர் இருக்காங்களா இல்லையா?
எல்லா வன்னியர்களும் பாமக பின்னாடி இருக்காங்களா?
ஆனா பாமகவை திமுக எதிர்பார்த்தானே இருந்துச்சு.
இல்லை. அதுக்கு உங்கள்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு?
உங்க தலைவர் போய் பார்த்தாரு விஜயகாந்த.
உடனே நாங்கள் அரசியல் பேசினா அரசியல் பேசணும்னு சொல்ல போறோம்.
இருபத்தொரு தொகுதி தேர்தல் நடந்ததுன்னா இருபத்தொரு தொகுதியிலையும் திமுக வென்றாதான் ஆட்சி அமைக்க முடியும்.
இருபத்தொரு தொகுதியில் வெற்றி பெறும் சார்.
வணக்கம் நண்பர்களே. கொங்கு மண்டலத்தில் திமுக பலமாக இருக்கிறதா? பொள்ளாச்சி விவகாரத்தை திமுக அரசியலாக்குகிறதா? இதற்கு திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு மனுஷ்யபுத்திரனின் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
கொங்கு மண்டலத்தில் திமுக பலவீனமாக தானே இருக்கு.
இல்லை, ஒரு அரசியல் கட்சியினுடைய பலத்தையும் பலவீனத்தையும் நீங்கள் கடந்த காலத்தினுடைய வாக்குகள் அல்லது வெற்றி தோல்விகளின் அடிப்படையில் மட்டும் வைத்து முடிவு செய்யக்கூடாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களம் எப்படி இருக்கிறது? இன்று மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக அரசு, இந்த இரண்டு அரசுகளின் மீதும் இன்று மக்களிடம் நிலவக்கூடிய அதிருப்தி, எதிர்ப்பு அலை இது இன்று தமிழ்நாடு முழுக்க வீசிக்கொண்டிருக்கிறது. இவருடைய ஊழல் கரைபடிந்த அரசிற்கு எதிராகவும் மத்தியில் இருக்கக்கூடிய பாசிச பாஜக அரசிற்கு எதிராகவும் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்புணர்வு எல்லா மட்டத்திலும் இருக்கிற போது கொங்கு மண்டலம் மட்டும் அதற்கு விதிவிலக்காக இருக்கும் என்று யாரும் கற்பனை செய்ய தேவையில்லை.
பொள்ளாச்சி விவகாரத்தை திமுக அரசியலாக்குதுல்ல?
இதில் அடிப்படையிலேயே அரசியல் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு போலீஸ் எஸ்பி அவர் விசாரணையுடைய ஆரம்பத்திலேயே அவர் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கிறார், இதில் அரசியல் கட்சிகளுக்கு தொடர்பில்லை என்று. அதை சொல்ல வைத்தது எது? இன்னொரு அடிப்படையான ஒரு கேள்வி, நான்கு பேர் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், வேறு யாரும் இல்லை என்கிறார். நான்கு வீடியோக்கள் தான் இருக்கிறது என்கிறார். விசாரணையே நடைபெறவில்லை. இதில் முக்கியமாக குற்றவாளியான பார் நாகராஜன் என்பவர் மீது அவர் ஒரு அம்மா பேரவையினுடைய பொறுப்பில் இருக்கிறார். அவர் மீது முதலில் எஃப்ஐஆர்லேயே பேர் போடாமல் கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்கிறார்கள். மாஜிஸ்ட்ரேட் அவரை விடுவிக்கிறார். ஏன்னால் எஃப்ஐஆரில் பேர் இல்லாமல் அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்று. ஏன் ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஒருவரை உடனடியாக காப்பாற்றுகிற முயற்சியில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள்?
அரசியல் இருக்குங்கிறீங்களா?
இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், பாதிக்கப்பட்ட பெண்களினுடைய எண்ணிக்கை என்பது இருநூறுக்கு மேல் இருக்கிறது என்கிறார்கள்.
அதோடு மட்டுமல்ல, புகார் செய்த பெண்ணினுடைய பெயர் வெளியிடப்படுகிறது. இது வெளிப்படையான ஒரு அச்சுறுத்தல், இந்த மற்ற பாதிக்கப்பட்ட பெண்கள் பேசக்கூடாது என்பதற்காக. புகார் கொடுத்த அந்த பெண்ணினுடைய சகோதரர் அவர் தாக்கப்படுகிறார். இது எல்லாவற்றிற்கும் பின்னால் பார் நாகராஜன் என்கிற அதிமுகவை சேர்ந்தவர் இருக்கிறார்.
கட்சியை விட்டு நீக்கிட்டாங்களே,
கட்சியை விட்டு நீக்கியது மட்டுமல்ல, இதற்கு முன்னால் இப்பொழுது நீங்கள் உடனடியாக இந்த வழக்கை இதோடு மூடி மறைப்பதற்காக ஏன் காவல்துறை முயற்சிக்கிறது?
ஆனால் சிபிஐக்கு மாத்திரக்கு தமிழக அரசு உத்தரவு
அதற்கு காரணமே நாங்கள் அதை அரசியல் ஆக்கியதால் தான். என்ன பிரச்சனை என்றால் உடனடியாக மூடி மறைக்க முயற்சித்தார்கள். திமுகவும் பிற மகளிர் அமைப்புகளும் எதிர்க்கட்சிகளும் கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்ததன் விளைவாக அதற்கு பிறகு விசாரணை மேற்கொள்கிறார்கள், சிபிசிஐடிக்கு மாற்றுகிறார்கள். அதற்கு பிறகும் தாங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மையின்மை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்காக இப்பொழுது சிபிஐயிடம் ஒப்படைத்ததாக சொல்கிறார்.
சிபிஐ ஒப்படைச்சோன்னே இப்போ தமிழக அரசுக்கு நம்பகத்தன்மை வந்துருச்சுல்ல,
நாங்கள் அப்படி சொல்லவில்லை. இவர்கள் ஆரம்ப கட்டத்தில் காவல்துறையே இந்த வழக்கை விசாரித்திருக்க வேண்டும் முறையாக. காவல்துறை எஸ்பி அவர் கொடுத்த அந்த பேட்டியின் அடிப்படையில் அவர் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களை ஏன் காப்பாற்ற முயற்சிக்கிறார்?
ஏன் காப்பாற்ற முயற்சிக்கிறா சொல்லுங்க.
ஏன் என்று கேட்டால் இதற்கு பின்புலத்தில் இன்னும் பலர் இருக்கிறார்கள். அதிகார மட்டத்தைச் சேர்ந்தவர்களுடைய பின்புலம் இதில் இருக்கக்கூடும் என்கிற சந்தேகம். ஏனென்றால் அதிமுகவில் இருக்கக்கூடிய காவல்துறை யாராவது காப்பாத்துதுன்னா இது வரைக்கும் அவங்க மக்களை காப்பாத்திருக்காங்களா? மக்களோட எந்த பிரச்சனையாவது மக்கள் கூட இருந்திருக்காங்களா? அவங்க எதுக்காவது ரொம்ப ப்ரோஆக்டிவா இருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஆளுங்கட்சி சம்பந்தமான ஏதோ ஒரு குற்றம் இருக்கிறது என்று அர்த்தம். அப்படி பார்க்கிற போது நாங்கள் கேட்பதெல்லாம் முழுமையான விசாரணைக்கு முன்னால் இத்தனை வீடியோ தான் இருக்கு, நாலு பேர் தான் பாதிக்கப்பட்டாங்க, நாலு பேர் தான், ஒரு பெண் தான் பாதிக்கப்பட்டிருக்கா, நாலு வீடியோ தான் இது கிடைச்சிது என்றெல்லாம் நீங்கள் அவசரப்பட்டு சொல்வதனுடைய நோக்கம் என்ன? அதனால் தான் முழு விசாரணை வேண்டும்.
சிபிஐ விசாரிச்சா முடிச்சா விவரம் வெளிவருமா வராது?
நாங்கள் கே கோருவது எல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய நீதி சார்ந்த வாய்ப்புகள். இந்த அரசு முற்றிலுமாக நம்பகத்தன்மை அற்றுப்போயிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு உயர் விசாரணை அமைப்பு இதை விசாரித்தால் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், இந்த நெட்வொர்க் என்பது இன்னும் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கக்கூடும், இன்னும் பாதிக்கப்பட்ட நிறைய பெண்கள் இருக்கக்கூடும், அவர்களுக்கு நீதி வேண்டும். இந்த நெட்வொர்க்கில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து செயல்படக்கூடாது. இத்தனை நோக்கங்களையும் முன்வைத்துத்தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிவிடுகிறேன், இதை நீங்கள் அரசியலாக்க வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். நிர்பயா விவகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பெண் அங்கு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட போது அதை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டன. இது பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பெண்களுக்கு வந்து நீ இது இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்று இந்த ஒரு நாட்டையே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவிற்கு நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்தன. எதிர்க்கட்சிகள் தான் முன்னின்று நடத்தின, மாணவர் அமைப்புகள் இதில் ஈடுபட்டன. ஆனால் அப்போது யாரும் சொல்லவில்லை இதை அரசியலாக்காதீர்கள் என்று. அதே போல கல்கத்தாவில் ஒரு பெண் ஓடும் காரில் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார். அந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்து மிகப்பெரிய போராட்டங்களை அங்கு நடத்தின, அரசிற்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தின. அப்பொழுது யாரும் சொல்லவில்லை இதை யாரும் அரசியலாக்காதீர்கள் என்று.
இப்போ இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்கள் இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்க கூடும் என்கிற சந்தேகம் எழுகிற போது, காவல்துறை அவர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறது என்கிற சந்தேகம் எழுகிற போது, அதில் அரசியல் அதிகாரம் சம்பந்தப்பட்டிருந்தால் எதிர்ப்பிலும் அரசியல் இருக்கத்தானே செய்யும்.
சிபிஐ விசாரிச்சா நீங்க சொல்ற மாதிரி அரசியல் பின்னணி இருந்தாவோ இல்லை இன்னும் பல நெட்வொர்க் இருந்தாவோ வெளியே வருமா வராதா?
வர வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு.
அப்படின்னா தமிழக அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடிவு முடிவு செய்திருக்கிறது. அப்படி இருக்க பட்சத்தில் அதை வெட்ட வேண்டியதானே? தொடர்ந்து எதற்காக அதை பற்றி பேச வேண்டும், எதற்காக போராட்டம் நடத்தணும்?
இல்லை, நாங்கள் என்ன கேட்டோம் வந்துட்டு சிபிஐ விசாரணை நேற்று மாலை வந்திருக்கிறது. நாங்கள் ஒரு போராட்டம் நடத்த அனுமதி கோருகிறோம். என்ன போராட்டம்? சம்பந்தப்பட்ட குற்ற இந்த குற்றத்தை முழுமையாக விசாரிக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட எல்லா பெண்களுக்கும் நீதி வழங்க வேண்டும் என்று. காவல்துறை ஏன் அதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறது? இது என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போராட்டமா இது? ஏன் அனுமதி கொடுக்க மறுக்கிறீர்கள்? அதனால் தான் நாங்கள் தடையை மீறி போராட்டம் நடத்துகிறோம். நாங்கள் கேட்பதெல்லாம் நீதி, விசாரணை.
போராட்டம் போராட்டம் நடத்தி கனிமொழி கைதாகிறாங்க.
ஆமா,
இதெல்லாம் திமுக சார்பாக ஒரு மனநிலையை அந்த பகுதியில் உருவாக்கணுங்கிற நோக்கம் தானே?
இதை அப்படி நீங்கள் பார்ப்பதை விட ஆளும் கட்சிக்கு எதிரான மனநிலை என்பது கடுமையாக இருக்கிறது. ஆளும் கட்சியினர் தொடர்ந்து தவறுகளை செய்கிற போது அல்லது தவறு செய்தவர்களை காப்பாற்ற முயற்சிக்கிற போது மக்களுடைய எதிர்ப்பு என்பது ஆளுங்கட்சிக்கு எதிராக போகும். அதை நீங்கள் எல்லோருக்கும் என்ன பதட்டம் ஏற்படுகிறது என்றால், ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு பெரிய அதிருப்தி வருகிற போது எங்கே இது திமுகவிற்கு பயன்பட்டு விடுமோ என்கிற ஒரு பதட்டம் பலருக்கு வருகிறது.
ஆனால் ஆனால் அதிமுக ஒரு பெரிய கூட்டணி அமைச்சது. வட மாவட்டங்களில் பாமகங்கிற கட்சியை சேர்த்ததன் மூலம் ஒரு பலமாக இருக்கும். கொங்கு மண்டலத்தில் ஏற்கனவே அதிமுக பலமாக இருக்குது. அங்கே பிஜேபி ஓரளவு வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கு. இதெல்லாம் அதிமுகவுக்கு மேற்கு வடக்கு மாவட்டங்களில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சாதகத்தை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது திமுக தானே பதட்டமாக இருக்கு.
இல்லை, என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இன்னும் சொல்லப்போனால் இந்த பதட்டத்தின் காரணமாக ஏதோ இது நாங்களே நடத்துகிற ஒரு நாடக அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் சித்தரிப்பீர்களோ என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இதில் என்ன அடிப்படை பிரச்சனை என்று பாருங்கள். இவர்கள் கூட்டணி எடுத்துக்கொள்ளுங்கள். நேற்று வரைக்கும் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தவர் ராமதாஸ். இந்த அரசை அவர் திட்டிய அளவிற்கு, அவர் கேவலமாக பேசிய அளவிற்கு யாரும் பேசியது கிடையாது. புத்தகமாக அடிச்சு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்திருக்காரு. ஊழல் மலிந்த அரசு. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒருத்தர் அப்படிங்கிறத வந்து சொல்லி ஒரு மாசம் கூட ஆகல. தம்பிதுரை என்ன சொன்னாரு? மத்திய அரசு தமிழர்களை பிச்சைக்காரர்களை போல நடத்துகிறது, எங்களுக்கு தர வேண்டிய பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்க கொண்டு வந்த அவ்வளோ ஸ்கீமும் பொய், இங்க வந்து மேக் இன் இந்தியான்னாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பல திட்டங்களை சொன்னாங்க, எதுவுமே உண்மையை நடைமுறைக்கு வரல, மாநில உரிமைகளை முழுக்க முழுக்க மத்திய அரசு பறித்திருக்கிறது, கஜா புயலுக்கு ஒரு பைசா காசு கொடுக்கல. இவ்வளவு குற்றச்சாட்டுகளை யார் சொன்னான்னா இவர்களுடைய எம்பி நாடாளுமன்றத்தினுடைய துணை சபாநாயகர் தம்பிதுரை நாடாளுமன்றத்தில் பேசி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள ஒரு கூட்டணி வைக்கிறாங்க. இவ்வளவு துரோகங்களை செய்தவர்களோடு
கடுமையாக பேசி எத்தனை நாளா மா மாதமான பிறகு கூட்டணி வைக்கலாம்?
அதுல ஒரு சின்ன ஒரு ஒரு கிளாரிபிகேஷன் இருக்கு. கடந்த முறை நீங்கள் சட்டசபை தேர்தலின் போது எங்களுக்கு எதிரணியில் இருந்தவர்கள், மக்கள் நல கூட்டணியில் இருந்தவர்கள் பலர் இப்பொழுது எங்கள் அணியில் இருக்கிறார்கள்.
அதிமுக விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள்
அவர்கள் எங்கள் மீது விமர்சனங்களை வைத்தார்கள். எல்லோரும் மீதும் ஒரு விமர்சனங்களை வைத்தார்கள் வைத்தார்.
வைகோ கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஆனால் வைகோ தான் பேசியது தவறு என்று சொன்னாரா இல்லையா?
ஊடகங்களில் அதை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். அது மட்டுமல்ல, இல்லை இல்லை தவறுன்னு சொன்னது மட்டுமல்ல, இந்த இரண்டு வருடங்களாக திமுக முன்னெடுத்த எல்லா மாநில உரிமை சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த எல்லா போராட்டங்களிலும் இந்த கட்சிகள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள்.
தவறுன்னு சொன்னா சேர்த்துக்குவீங்களா?
ரெண்டு வருடங்கள் இது ஒரு அக்கினி பரீட்சை. இந்த சமயத்தில் அந்த சமயத்தில் ஏதாவது தேர்தல் நடந்ததா அல்லது ஏதாவது வாக்கு அரசியலுக்காக நாங்கள் ஒன்று சேர்ந்து நின்றோமா? எதுவுமே இல்லை. மக்கள் பிரச்சனைகளுக்காக தமிழ்நாட்டினுடைய முதன்மையான எதிரி யார்? ஊழல் மலிந்த ஒரு மாநில அரசும் ஒரு அராஜகம் மிக்க ஒரு மத்திய அரசும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய எதிரிகள், மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு அரசு. இந்த ஒரு ஒற்றை புள்ளியை மையமாக வைத்து இந்த கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து பயணம் செய்தோம். அதன் அடிப்படையில் தான் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. இதில் எங்கே சந்தர்ப்பவாதம் இருக்கிறது? ஆனால் பாமகவிற்கும் அதிமுகவிற்கும் என்ன தொடர்பு? தேமுதிகவிற்கும் அதிமுகவிற்கும் என்ன தொடர்பு? இந்த இரண்டு வருடங்களில் இந்த கட்சிகளுக்கிடையே இருந்த முரண்பாடுகள், அந்த முரண்பாடுகளை எங்காவது ஒரு புள்ளியில் இவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்க கொள்கைகளை சேர்த்துக்கல, இது ஒரு தேர்தல் கூட்டணி தான் அப்படின்னு நேரடியாக சொல்றாங்க.
இல்லை, நான் கொள்கையே பேசலை, நாங்கள் கொள்கையே பேச இப்போ இடதுசாரிகள் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு இடையில கொள்கை சார்ந்து பல வித்தியாசங்கள் இருக்குது. அதே போல் இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, நாங்கள் இருக்காங்க, நாங்கள் ஒன்றுபடக்கூடிய புள்ளிகள் இருக்குது, மாறுபடக்கூடிய சில புள்ளிகள் இருக்கும். ஆனால் ஒரு கொள்கை, ஒரு கூட்டணி நீங்கள் அமைக்கிறீங்கன்னா எதன் அடிப்படையில் அமைக்கிறீங்க? கொள்கை மட்டும் இல்லை, ஒரு நாட்டினுடைய பிரச்சனைகள் அடிப்படையிலாவது அந்த கூட்டணி அமையணும் இல்லையா?
வாக்கு வங்கி நிச்சயமா கணக்கில் எடுத்துக்கணும் இல்ல?
ஆனால் வாக்கு வங்கி என்பது சார், அது பேங்க்ல போட்டு வச்சிருக்க ஒரு அக்கௌண்ட்ல இருக்க பணம் மாதிரி இல்லை சார், மக்களுடைய மனநிலை.
அப்படிதானே அப்படிதானே இருக்கு.
இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதி வாக்குகளை கொண்டவர்கள் திரும்ப திரும்ப அவர்களே ஆட்சிக்கு வந்திருக்க வேண்டும். மக்கள் வெறுமனே சாதியாலோ அல்லது மதத்தாலோ மட்டும் பிளவுபடுத்தப்பட்டிருக்கவில்லை. இன்றைக்கு மக்களுடைய வாழ்க்கை தரம் அடிமட்டத்திற்கு சென்று விட்டது. விலைவாசி உயர்விலிருந்து, வகுப்புவாத விஷயங்களிலிருந்து, தொழில் வளர்ச்சி கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, கிராமப்புறங்களில் விவசாயம் முற்றிலுமாக அழிந்து போய்விட்டது, நகர்ப்புறங்களில் சிறு குறில் சிறு தொழில் குறுந்தொழில் எல்லாமே போய் இன்றைக்கு நாட்டிலேயே இல்லாத அளவிற்கு வேலை வாய்ப்பு திண்டாட்டம் தலைவிரித்தாடுகிறது. இது எல்லா ஜாதிக்காரனையும் பாதிக்குது சார், எல்லா மதத்தை சேர்ந்தவரையும் பாதிச்சிருக்கு.
ஆனா தேர்தலில் வேறு விதமாக தானே ஜாதிகள் போட்டு.
ஆனா இல்லை, நான் என்ன சொல்றேன்னா இது ஒரு தவறான பார்வை. மக்கள் சாதி உணர்வால் மட்டும்தான் வாக்களிக்கிறார்கள் என்பது ஒரு தவறான பார்வை.
ஆனா குறிப்பிட்ட சமூகத்தின் மக்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு பின்னர் இருக்கிறது உண்மைதானே?
இல்ல, நான் அதாவது ஒரு குறிப்பிட்ட
நேரே சொல்றதா வன்னிய சமூக மக்கள் பாமக பின்னர் இருக்காங்களா இல்லையா?
எல்லா வன்னியர்களும் பாமக பின்னாடி இருக்காங்களா சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது.
இன்னொன்று, அந்த வாக்கு வங்கி எப்பவுமே நிலையானதா இருந்திருக்கா?
ஆனா பாமக இருக்கே, ஒரு அஞ்சு சதவீதம் இருக்குதானே செய்யுது.
இல்ல இருக்க. நீங்க என்ன பாத்தீங்கன்னா போன எலெக்ஷன் வச்சு பேசுறீங்க, அதுக்கு முந்தின தேர்தல், அதுக்கு முந்தின தேர்தல் எல்லாவற்றையும் நீங்க வைத்து நீங்க பாக்குறப்போ இந்த வாக்கு வங்கி என்பதே ஒரு கட்சிக்கு ரொம்ப ஸ்டாக்னண்டா அப்படியே உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்னா இருக்கு.
ஆனா பாமகவை திமுக எதிர்பார்த்தானே இருந்துச்சு.
இல்ல, அதுக்கு உங்கள்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு?
அது அது வெளியே நீங்க சொல்ல மாட்டீங்க.
சொல்ல மாட்டீங்கன்ட்டு இல்லை. நீங்க இப்போ பாமகவை வந்து அதிமுக எதிர்பார்த்ததுக்கு வெளிப்படையான விஷயங்கள் இருக்கு. வெளிப்படையாக போய் பேசினாங்க, பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, தேமுதிகவிட்ட போய் எப்படி கெஞ்சினாங்க, எல்லாமே தெரியும்.
உங்க தலைவர் போய் பார்த்தாரு விஜயகாந்த,
இல்லை, நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், விஜயகாந்த் வந்து உடல்நலம் கருதி அவர் என்ன எவ்வளோ உடம்பு சரியில்லாமல் அமெரிக்காவிலேருந்து வந்தாருன்னு தெரியும். அப்படி பார்க்குறப்போ ஒரு மரியாதை நிமித்தமாக அவரை போய் பார்க்குறாரு. அப்போ உடனே ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏன் உடனே போய் பார்க்கலன்னு. அப்போ முழுக்க தமிழ்நாடு முழுக்க கிராம சபை கூட்டங்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு வந்ததும் அவரை போய் பார்த்தார். பார்த்திருந்தால் உடனே நாங்கள் அரசியல் பேசினா அரசியல் பேசணும்னு சொல்ல போகிறோம். இப்போ மற்ற கட்சிகளோட நாங்கள் பேசுகிறோம்.
அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
இல்லை இல்லை நாங்கள் மற்றவங்களோட பேசுகிறோம். இப்போ காங்கிரஸோட பேசுகிறோம், இது மதிமுகவோட, இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகளோட, எங்கள் எல்லா விஷயங்களும் வெளிப்படையாக இருக்குது. இன்னொன்று
ஆனா ஆனா பாமக வருமா தேமுதிக வருமா அப்படிங்கிறதுக்காக விடுதலை சிறுத்தைகளையும் மதிமுகவை நீங்க வெயிட்டிங்ல தானே வச்சிருந்தீங்க.
ஒரு விஷயம் பாருங்க, இது வரைக்குமான கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் எல்லாமே முறையாக ஒவ்வொரு கட்டமாக முதல்ல வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அப்புறம் தொகுதி பங்கீடு, அதுக்கப்புறம் யார் யாருக்கு எந்தெந்த தொகுதியிலுங்கிற முடிவு பண்ணுற ப்ராசஸ், அதுக்கப்புறம் வேட்பாளர், இது எங்கேயாவது திமுக கூட்டணிகளில் குழப்பம் இருக்கா? காங்கிரஸை வந்து ஏன் முதல்ல அறிவிச்சோம்னா அவங்க ஏற்கனவே எங்கள் கூட்டணியில் இருந்தாங்க. அதில் வந்து ஏன்னா நாங்கள் போன தேர்தலில் நாங்கள் அவங்களோட சேர்ந்து நாங்கள் போட்டியிட்டோம். அப்படி பார்க்குறப்ப எங்கள் கூட்டணியில் இருந்த ஒரு கட்சி அவங்க, மற்றவங்கெல்லாம் புதுசாக வர்றாங்க, தோழமை கட்சிகளாக பயணம் செஞ்சாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த தொகுதி கேட்குறது லேட்டாக வரல.
மா மதிமுக விடுதலை சிறுத்தைகள் லேட்டா வந்தாங்கன்னு சொல்றீங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போன எலெக்ஷன் அலையன்ஸ் இருக்கு இல்லையா, அஃபிஷியலி எலெக்ஷன் அலையன்ஸ் இருக்குல்ல, அது ஆல்ரெடி எக்ஸிஸ்ட் வித் காங்கிரஸ். ஆனால் இவங்க தோழமை கட்சிகளாக இருக்காங்க. அப்போது இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி என்ன தொகுதி உங்களுக்கு வேணும், எப்படி பகிர்ந்து கொள்வது, இதையெல்லாம் ஒவ்வொரு காலகட்டமாக நாங்கள் பண்ணிட்டு ஒவ்வொரு கட்சிக்காக முதல்ல இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அவங்க ஆல்ரெடி எங்களோட கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ முதல்ல பெரிய கட்சியான காங்கிரஸ் கூட வந்துட்டு ஒரு உடன்படிக்கைக்கு வர்றோம். அப்புறம் எங்கள் கூட ஏற்கனவே கூட்டணியில் இருக்க இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கூட வர்றோம். அதுக்கப்புறம் மற்ற கட்சிகள், இது எல்லாமே முறைப்படி நடக்குது. இதில் எங்கேயாவது
கடைசியா வந்த பாரிவேந்தருக்கு ஒரு சீட் கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, எப்பவுமே இந்த சிறிய கட்சிகளை நம் நம்முடைய வாக்கு வங்கிகளை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக, அதை அவங்க எங்கள் சென்டரில் தான் போட்டிடுறாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கணும். உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக சில விஷயங்களை நாங்கள் செய்வோம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி வந்து விட Thirumavalavan அவர்களோ அல்லது வைகோ அவர்களோ எங்காவது எங்கள் கூட்டணியின் மீது அதிருப்தியையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா திமுக எங்களை தவறாக நடத்துகிறது என்றோ எங்காவது பேசியிருக்கிறார்களா?
இல்ல இல்ல அவங்க இன்னும் கொடுக்கல.
ஓ இல்லை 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 ஆ இல்லை அதுக்கு முன்னாடி சொல்கிறேன்.
நீங்க கொடுத்துட்டீங்க, ரெண்டு ரெண்டு சீட்டு ஒவ்வொரு சீட்டு கொடுத்துருக்கீங்க.
அப்போ ஊடகங்களில் பெரிய அளவுக்கு பேசிட்டே இருந்தீங்க, திமுக வந்து இதை விடுதலை சிறுத்தைகளை ஒதுக்குதா, மதிமுக வந்து ஒதுக்குதா, இதெல்லாம் பெரிய யூகங்கள். ஆனால் எல்லா மேடைகளும் அவங்க ஸ்டாலின் தான் அடுத்த முதலமைச்சர், திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத உறுதிப்பாட்டோடு அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால்
விடுதலை சிறுத்தைகள் கடைசி வரைக்கும் காத்திருந்தாங்க, கடைசி வரைக்கும் காக்கவே தான் வச்சிருந்தீங்க.
இல்லை, காத்திருந்தார்கள் என்பது உங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன். அவர்கள் எங்களோடு தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பயணத்தினுடைய முடிவாக நாங்கள் ஒரு நியாயமான ஒரு கௌரவமான உடன்பாட்டை அவர்களோடு செய்து கொண்டிருக்கிறோம். அங்கு பேரம் கிடையாது, அங்கு எந்த விதமான அச்சுறுத்தல் கிடையாது, மிரட்டல் கிடையாது. பாஜக இன்றைக்கு அதிமுகவை மிரட்டி ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறதே, அப்படி ஏதாவது இங்கு இருக்கிறதா? எதுவுமே இல்லை.
பாஜக மிரட்டியா வச்சது?
இல்லை, உங்களுக்கே தெரியும்.
பாஜக அஞ்சு அஞ்சு சீட்டு தானே கொடுத்துருக்காங்க.
இல்லை, என்ன விஷயம்னா, இந்த முழுக்க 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 பாஜக இந்த தேர்தல் காலத்தில் அவர்கள் தேமுதிகவோடு கூட்டணி அமைப்பதில் எவ்வளவு தூரம் ஆர்வம் காட்டினார்கள் என்பதையும், எந்த அளவிற்கு அதிமுகவை அவர்கள் சுய கௌரவத்தை எல்லாம் விட்டுவிட்டு வற்புறுத்தி போய் விஜயகாந்தனுடைய காலடியில் மண்டியிட வைத்தார்கள் என்பதையும் ஊர் அறியும். இதில் பாஜகவுடைய ரோல் என்பது வெறுமனே இவர்கள் அதிமுக வைத்த கூட்டணி மட்டுமல்ல, அதிமுக பாமகவோடும் தேமுதிகவோடும் இவ்வளவு சீட்டுகளை விட்டுக் கொடுத்து ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் அல்லவா, அதற்கும் காரணம் பாஜக தான்.
சரி, ஏன் அதிமுக விட்டு கொடுத்தது சொல்லுங்க. நீங்க சொல்றீங்க விட்டு கொடுத்தாங்க, இதுக்காக விட்டு கொடுப்பாங்க.
அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகள், இந்த ஊழல் வழக்குகள், இன்னொன்று இந்த ஆட்சியே பாஜகவினுடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. மூணு தொகுதிகள் தேர்தல் நடத்த மாட்டேங்குது தேர்தல் ஆணையம். அதுக்கான காரணங்கள் வந்து அபத்தத்தில் அபத்தமா இருக்கு. ஏன்னா இருபத்தொரு தொகுதியிலும் தேர்தல் நடத்தி திமுக ஸ்வீப் பண்ணிச்சுன்னா உடனே ஆட்சி மாற்றம் நடக்கும். அப்போ
இருபத்தொரு தொகுதி தேர்தல் நடந்ததுன்னா இருபத்தொரு தொகுதியிலையும் திமுக வென்றாதான் ஆட்சி அமைக்க முடியும்.
இருபத்தொரு தொகுதியில் வெற்றி பெறும் சார், நான் உங்களுக்கு நூறு சதவீதம் சொல்றேன், வெற்றி பெறுவோம், அது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அப்படி ஒரு வெற்றி பெறுறோம் இல்லைங்கிறது ஒரு ஒரு விஷயம் இருக்கட்டும், அது ஒரு ஒரு டிபேட்டபிளாகவே இருக்கட்டும். இருபத்தோரு தொகுதிகளிலும் தேர்தல் நடக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் ஏன் சொல்கிறது? நான் ஒரு சின்ன ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
திமுகவுக்கு எதிராக போச்சா?
இல்லை, தேர்தலை நடத்தலைன்னா எப்படி சார் வந்துட்டு நாங்கள் என்ன சொல்றோம்னா, நாங்கள் சொல்றோம் இருபத்தொரு தொகுதியில் தேர்தல் நடத்துங்க, ஸ்வீப் பண்ணுவோம், ஆட்சி அமைப்போம், இது எங்கள் ஸ்டாண்டு. இதில் என்ன பிரச்சனைனா இந்த தொகுதிகளில் பீப்புள் ரெப்ரஸன்டேஷனே இல்லாமல் இருக்குது. அதை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது எவ்வளோ அன்கான்ஸ்டியூஷனல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, ரைட்டு, கேஸ் இருக்குன்னு சொன்னீங்க. இந்த கேஸோட தன்மை பாருங்கள். இப்போ இது திமுக தலைவர் அவர்கள் கூட கொளத்தூரில் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுச்சு. அவருடைய டேர்மே முடிஞ்சு அவர் செகண்ட் டேர்மும் தேர்ந்தெடுக்க போறாரு, எலெக்ஷன் நடக்குது. ப சிதம்பரம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து வழக்கு இருக்கு. ஆனால் அந்த வழக்குக்காரங்க நீங்கள் திரும்ப தேர்தல் நடத்தாமல் இருந்தீங்களா? இங்கே போடப்படுற வழக்குகள்லாம் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரசியலை விட்டே போயிடுவாங்க, அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் வரும்.
தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, ஒருவேளை நீதிமன்றத்துடைய தீர்மானமும் நீதிமன்றமும் கிளியர் கிளியர் பண்ணிச்சுன்னா வாய்ப்பு இருக்கு.
இல்லை சார், இவங்க இல்ல இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க இல்லாத முன்னுதாரணத்தையே ஏற்படுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வழக்கு ரொம்ப சிம்பிள் சார், இது வந்து உள்நோக்கம்லாம் இல்லை, வெளிப்படையான நோக்கம்.
இது என்ன என்ன உள்நோக்கம் சொல்லுங்க.
தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு கட்டுப்பட்டு செயல்படுகிறது. பாஜக என்ன நினைக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் இந்த வண்டியை ஓட்டணும், உங்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சரி, இல்லாட்டி சரி.
சரி, நீங்க அந்த பதினெட்டு தொகுதிகள் தேர்தல் நடந்தாலும் அதிலும் நீங்கள் பதினெட்டு தொகுதிகள் வென்று அதிமுக வெல்லாவிட்டால் அது மிக மிக குறைவான சமநிலை தானே அடையும்.
இப்போ பதினோரு எம்எல்ஏக்களோட வழக்கு விசாரணை இருக்குல்ல, ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொரோனா உத்தரவை மீறி வாக்களிச்சது. அந்த வழக்கில் என்ன ஆகும்? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் சபாநாயகருடைய உத்தரவுக்கு எதிராக இவர்கள் செயல்பட்டார்கள் என்ற அடிப்படையில் தானே நீங்கள் டிடிவி Dhinakaran வந்து டிடிவி Dhinakaran வந்து நீங்கள் இது பண்ணீங்க. இத்தனைக்கும் அவங்க வாக்கு கூட அளிக்கல. கவர்னர் போய் முதலமைச்சர் மாற்றுன்னு கேட்டாங்க. இவர்கள் சட்டசபையில் வாக்கே அளித்தார்கள் கொரோனா உத்தரவுக்கு எதிராக. அப்போ அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணா இவங்க பதினோரு பேத்துக்கும் பதவி போகும்.
அதிமுக ஒரு பெரிய அணி அமைச்சதுக்கு ஊழல் புகார் மட்டும்தான் காரணமா, இல்லை டிடிவி Dhinakaran விலகினதால் ஏற்பட்ட வாக்கு வங்கி சரிவுக்காக பெரிய கூட்டணி அமைச்சிருக்கா?
சார், அதிமுக வந்து பார்த்திங்கன்னா கடந்த சட்டசபை தேர்தலில் நீங்கள் எதிர்க்கட்சிகள் வந்து கூட்டணி ஒரு பெரிய கூட்டணி அமைக்காமல் போனதுனால அவங்களையெல்லாம் ஒரு தனி அணியாக நின்னதுனால தனியாக நின்று வின் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா வெற்றி பெற்ற எல்லா எலெக்ஷன்லையும் உங்கள் கூட்டணி அமைச்சு தானே போட்டி போட்டிருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் எப்போ உங்கள் கூட்டணி இல்லாமல் போட்டி போட்டாங்க? இல்லை பாஜக தான் எப்போ கூட்டணி இல்லாமல் போட்டி போட்டிருக்கு? ஏதோ அவங்க இப்போ தான் ஒரு பலமான அணியை அமைச்சிருக்க மாதிரியும் காலகாலமாக அவங்க வந்து ரொம்ப தனித்து நின்று வெற்றி பெற்ற மாதிரியும் அவங்க.
ஏன் அதிமுக தனித்து நின்று ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு ஜெயிச்சு தானே இருக்கு.
நான் இப்போ அதைத்தான் சொல்கிறேன். நான் அந்த டைமில் எதிர்க்கட்சிகள் சிதறுண்டு போயிருந்தன, வாக்குகள் சிதறி போயிருந்தன. இப்பொழுது என்ன பிரச்சனைன்னா அதிமுகவுக்கு தலைமை கிடையாது. ரெண்டாவது, கட்சி வெளிப்படையாக செங்குத்தாக இரண்டு பிளவுகளாகவும், இல்லை இல்லை ஒன்று டிடிவி Dhinakaran, இன்னொன்று பேருக்கு எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்.
ரெண்டு பேருனா ஒன்று சொல்லுங்க, ரெண்டு சொல்லுங்க. ஏன் ஒண்ணுங்கிறது டிடிவி Dhinakaran சொல்றீங்க? அதுதான் பலமா? அவர் தான் பலமா?
இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா அதிமுகவுடைய பொசிஷன் வந்து ஆக்சுவலாக மூணு பிளவுகளாக அது இப்போ இருக்குது. ஓபிஎஸ் ஒரு அணி, எடப்பாடி பழனிசாமி ஒரு அணி, ஒன்றாக இருக்கிறார்கள்.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க.
ஆனால் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்னன்னு இவர்கள் நடத்திய தர்ம யுத்தம், இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சாட்டிக்கொண்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், மோடி அவர்கள் இரண்டு பேர் கையையும் பிடித்து அவர்களை ஒன்றாக இருக்க வைத்திருக்கிறார்.
டிடிவி Dhinakaran பெரிய சக்திங்கிறீங்களா?
பெரிய அதாவது அவர் பெரிய சக்தி அல்ல, கட்சிக்குள்ளாக கட்சி நிர்வாக அமைப்பிற்குள்ளாக அவர் ஒரு செல்வாக்கை செலுத்துகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும்.
யார் வாக்கு பிரிப்பார் அவர்?
நிச்சயமாக அதிமுக வாக்கு தான். என்ன டிடிவி Dhinakaran உக்கு மற்றவர்கள் வாக்களிப்பதற்கு எந்த அடிப்படையுமே கிடையாது.
ஆர்கே நகர்ல திமுக வாக்கு தானே போச்சு.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா ஆர்கே நகர் என்பது ஒரு விதிவிலக்கு.
சரி,
ஆர்கே நகரில் என்ன நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். எவ்வளவு தூரம் அதில் வெள்ளமாக பணம் கரை புரண்டோடியது என்பதும் அனைவருக்கும் தெரியும்.
டிடிவி Dhinakaran அதிமுக வாக்குகள் எடுக்கிறாரா, இல்லை அவர் சார்ந்த சமூகத்தை சேர்ந்த முக்குலத்தோர் வாக்குகள் எடுக்கிறாரா?
இல்லை, இது ரெண்டுமே பல சமயங்களில் ஒன்றா இருக்கு. ரெண்டு சமயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை ஆதரித்தவர்கள், சாதி ரீதியாக ஆதரித்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது சாதி வாக்குகள் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க கட்சிக்குள்ளாக அவர் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி இருக்கிறார். கட்சி நிர்வாகிகள் அவர் பக்கம் இருக்கிறார்கள்.
அவர் சா சார்ந்த ஜாதிய வாக்குகளை எடுக்கிறார் அப்படின்னா அது திமுக இருந்து போகும்ல
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா திமுகவோட ஓட் பேங்க் வந்து சாலிடு. இப்போ எங்களுடைய வெற்றிக்கு அடித்தளமாக நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, கடந்த தேர்தலின் போது அதிமுகவை ஆதரித்தவர்கள் பலரும் இந்த ஆட்சியினால் கடுமையாக ஏமாற்றமடைந்திருக்கிறார்கள், மிகப்பெரிய ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா சார், இதாவது ஒரு அரசு வந்து ஊழல் செய்து நிர்வாகத்திறமையற்று இருக்கு அப்படின்னு சொன்னா பாதிக்கப்படுறவன் குறிப்பிட்ட கட்சிக்காரன் மட்டும் கிடையாது சார். வந்துட்டு இப்போ அதிமுக காரங்களாம் நல்லா இருக்கானா இந்த ஆட்சியில்? சரி, பிஜேபி காரங்களாம் நல்லா இருக்கானா? யாருமே நல்லா இல்லை. இவ இவங்க வந்து எனக்கு விவசாயத்தை பாதுகாக்கலை, தொழில்களை பாதுகாக்கலைன்னா எல்லாருமே நடுத்தருக்கு வந்துட்டான் சார். அப்படி பார்க்கிற போது திமுக ஒன்றுதான் இந்த மாநிலத்தை மீண்டும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல முடியும் என்று பொதுமக்கள் நம்புகிறார்கள். அவர்கள் முழுமையாக திமுகவிற்கு வாக்களிப்பார்.
சார். திரு டிடி Dhinakaran பலமா இருக்கின்ற தென் மாவட்டங்கள் சில மாவட்டங்கள்ல அது அதிமுகவுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, திமுகவுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி.
நிச்சயமாக இல்லை. எப்போ அது பாதிப்பு ஏற்படுத்தும்னா, பொதுமக்களுடைய வாக்குகளை டிடிவி Dhinakaran பெறுகிற பட்சத்தில், கட்சி சார்பற்ற வாக்குகள் இருக்கிறது அல்லவா, அதை பெறுகிற பட்சத்தில், அல்லது யங் ஓட்டர்ஸ் புதிய தலைமுறை வாக்கு வாக்காளர்கள் வாக்குகளை பெறுகிற பட்சத்தில், அப்படி பெறுவதற்கான என்ன ஒரு குவாலிட்டி அல்லது ட்ராக் ரெக்கார்டு இன்றைக்கு டிடிவி Dhinakaran உக்கு இருக்கிறது? சசிகலா அவர் சிறையில் இருக்கிறார், அவருடைய அரசியலைத்தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஆக அதிமுக என்கிற இந்த ஊழல் மூட்டையிலிருந்து பிரிந்த பல்வேறு விதமான கிளைகள் இவர்கள்.
ஆனால் கூட்டம் கூடுதே Dhinakaran உக்கு.
கூட்டம் வந்து உங்களுக்கு எப்படி கூடும் என்று பத்திரிகையாளரான உங்களுக்கே தெரியும். பப்ளிக் மூட் என்பது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்களா, மகிழ்ச்சியில் இருக்கிறார்களா, நம்பிக்கைக்குரிய தலைவராக இன்றைக்கு யார் இருக்கிறார்? டிடிவி Dhinakaran ஐ நம்புவதற்கு ஏதாவது ஒரு சான்று இருக்கிறதா?
திரு ஸ்டாலின் நம்பிக்கைக்குரிய தலைவராக இருக்காரா?
கண்டிப்பாக. ஏனென்றால் எங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பாருங்க சார். இந்த மாநில வளர்ச்சிக்காகவும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் அவர் பண்ண சாதனைகளுக்காகவும் கடந்த ஐந்து வருடங்களாக அவர் செய்து வந்திருக்கக்கூடிய உயர்ந்த கண்ணியமான அரசியலின் அடிப்படையிலும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு நிகரான ஒரு தலைவர் கூட தமிழ்நாட்டில் கிடையாது.
அவர் உறுதியாக செயல்படலை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய குற்றம்.
இல்லை, உறுதியாக செயல்படுதுன்னா எதை சொன்னீங்கன்னா ஆட்சியை ஏன் கவுக்கலன்னு கேட்பீங்க. நாங்கள் அப்படி கவுக்க மாட்டோம் சார். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில ஜனநாயக பண்புகள் இருக்குது, நடைமுறை இருக்குது. குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வர மாட்டோம். அதை நீங்கள் திறமை குறைவுன்னு சொன்னீங்கன்னா அதை நாங்கள் வாழ்நாள் முழுக்க வச்சிருப்போம். கலைஞர் அப்படி தான் இருந்தார், சரிங்களா? அண்ணா அப்படி தான் இருந்தார். அதுதான் எங்கள் அரசியல் வழிமுறை. நீங்கள் குறுக்கு வழியில் ஆட்சி கவிழ்ப்பில் ஈடுபடுவது, குதிரை பேரம் பேசுவது, இதையெல்லாம் நீங்கள் திறமை என்று சொன்னால் அந்த திறமை எங்களுக்கு கிடையாது.
கூட்டணி கட்சிகளுக்கு இடங்கள்லாம் விட்டு கொடுத்துட்டு இருபத்தி ஒன்று மட்டும் திமுக நிற்கிறது அப்படிங்கிறது திமுக அந்த அளவுக்கு பெரிய பலமான கட்சியில் அப்படிங்கிறத எனக்கு காமிக்குது.
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. அடிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய இந்த தேர்தல் என்பது மத இது மதவாத சக்திகளுக்கு எதிராகவும் ஊழல் சக்திகளுக்கு எதிராகவும் அனைத்து ஜனநாயக சக்திகளும் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவரினுடைய கருதுகோள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் முழுக்க முழுக்க தேசிய அளவிலேயே ஒரு கூட்டணியை முன்னெடுக்கிறோம். அப்படி பார்க்கிற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயக சக்திகளும் ஊழல் எதிர்ப்பு சக்திகளும் ஒரு முனைக்கு வர வேண்டும். அதற்காக நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம் என்பது உண்மை என்றால் அதனால் எங்களுக்கு பாதிப்பு வரும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. மதவாத சக்திகள், ஜனநாயக சக்திகள் ஒன்று சேர்ந்து இந்த பாசிச ஆட்சியை, இந்த ஊழல் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
ஆனால் தேசிய அளவில் பார்க்கும்போது ராகுலா மோடி அப்படின்னா மோடி தான் கொஞ்சம் முன்னணியில் இருக்காரு.
அது எந்த அடிப்படையில் சொல்கிறீர்கள்? இப்போ வரக்கூடிய சி ஓட்டர்ஸ் போன்ற கருத்துக்களின் அடிப்படையில் சொல்கிறீர்களா? அது ஒரு பிம்பம், அது ஒரு பிம்பம், கட்டப்பட்ட பிம்பம். நீங்க இந்த ஐந்து மாநில இடைத்தேர்தல்கள் வந்தபோது என்ன சொன்னாங்க? பாஜக ஒரு பெரிய சக்தியை காட்டிட்டு இருந்தீங்க. கர்நாடகாவில் என்ன சொன்னாங்க? பாஜக தான் அறுதி பெரும்பான்மையோட வெற்றி பெறும்னு சொன்னாங்க. அரசியல் என்பது நீங்கள் நினைப்பது போல இல்லை. மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியை எப்படியாவது தூக்கி எறிய வேண்டும், இந்த கொடிய கனவிலிருந்து விடுபட வேண்டும் என்று. நிச்சயமாக மோடி மோடியும் பாஜகவும் வரலாறு காணாத ஒரு தோல்வியை வரப்போகிற தேர்தலில் சந்திப்பார்கள்.
ராகுல் முகம்தான் முக்கியமாக தமிழ்நாட்டு இந்த தேர்தலில்.
நிச்சயமாக நாங்கள் அவரைத்தான் பிரதமராக நாங்கள் முன்மொழிகிறோம்.
அது திமுக விட ராகுல் முக்கியமானவராக தமிழ்நாட்டு மக்களுக்கு தோணணுமா?
தேசிய அளவில் இது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். அப்படி பார்க்கிற போது பிரதமர் வேட்பாளராக நாங்கள் யாரை முன்மொழிகிறோம் என்ப என்கிற எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இது நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த தேர்தல் என்பது இந்த தேசத்திற்கான தேர்தல். ஜெயலலிதா தான் தன்னுடைய மாநிலத்திற்கான தேர்தலாக அதை பார்த்தார். நாங்கள் எல்லா காலகட்டத்திலும் மத்தியில் ஒரு பதினைந்து வருடங்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கிறோம். அதற்கு முன்னால் பல மத்திய ஒரு பல பிரதமர்களை தேர்ந்தெடுப்பதில் கலைஞர் வந்து ஒரு பெரிய பங்காற்றி இருக்கிறார். அப்படி பார்க்கிற போது இந்த தேசத்தை யார் ஆள வேண்டும் என்று கடந்த கால் நூற்றாண்டு காலமாக திமுக தீர்மானிக்கிற இடத்தில் இருந்திருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கும் நாங்கள் தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் யார் என்பதை தீர்மானிப்போம்.
விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பது, தமிழக அரசு ஆயிரம் ரூபாய் கொடுப்பது, இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பது, இதெல்லாம் ஓரளவு திமுக சார்பான வாக்காளர்களை அதிமுகவுக்கு சார்பாக மாற்றிருக்குல்ல?
அதாவது ஒரு ஆளை நீங்கள் வழிப்பறி செய்து அவர்கிட்ட இருக்க எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொண்டு கடைசியில் அவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுப்பது போன்று இருக்கிறது. இது நீங்கள் ஒரு நம்முடைய விவசாயிகள் சார் அங்கே போய் டெல்லியில் நின்று நிர்வாணமாக போராடினாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? ஒரு பிரைம் மினிஸ்டர் பார்க்கறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் பிரதமர் நடிகைகளை சந்திப்பதற்கு அவருக்கு அவகாசம் இருந்தது, கிரிக்கெட் வீரர்களை சந்திப்பதற்கு அவருக்கு அவகாசம் இருந்தது. ஆனால் எலெக்ஷன் நெருங்கின உடனே நான் உங்களுக்கு மா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் உடனே போடுறேன்னு சொல்கிறீங்க. ஏன் விவசாய கடன்கள் பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? விவசாயிகளுக்கான அந்த அடிப்படை பொருட்களுடைய விலை நிர்ணயம் பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? கார்ப்பரேட்டுகளுக்கு இவ்வளவு கடன்களை நீங்கள் தள்ளுபடி செய்தீர்களே, விவசாயிகளுக்கு அதில் ஒரு ரெண்டு சதவீதம் கூட கிடையாது சார். வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி செஞ்ச கடனில் ஏன் உங்களால் பண்ண முடியல? ஏன்னு கேட்டீங்கன்னா இது கார்ப்பரேட்டுகளுடைய சிஓ மாதிரி இன்னைக்கு பிரதமர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் கடைசியாக மக்களுக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சிக்கிறார். இதுதான் விஷயம். மக்களுக்கு வேறு வழி இல்லாமல் ஒரு லஞ்சம் கொடுத்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று இந்த இந்த ஆறாயிரம் ரூபாய் வருடம் வாங்கி கொண்டு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டு விடுமா? அவர்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய நிலைக்கு வந்துருவாங்களா? அப்படி பார்க்கிற போது இது ஒரு மிகப்பெரிய மோசடி. இது ஒரு மிகப்பெரிய பச்சையான ஒரு மோசடி. மக்கள் ரெண்டாயிரம் ரூபாய் விட்டறிஞ்சா தாங்க ஓட்டு போட்டு திரும்ப தேர்ந்தெடுப்பாங்கன்னு நம்புறதுங்கிறது மக்களை அவர் எவ்வளவு கேவலமாக நினைக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. அதே வழியில் தான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
பதில் என பயிலும் கருத்தை சொன்னமைக்காக திரு Manushyaputhiran மிக்க நன்றி.
வணக்கம்.
மீண்டும் ஒரு பதில் என பயிலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த எம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.